ஏய்
பாவி
பைத்தியக்காரி.
தலைவா, நீ ஆள் இல்ல சொல்லி என்ன கூப்பிட்டா. பாம்பு கூட அவதான் வைக்க சொன்னான். நான்
ஏய்
ஊர் ஊரா ஆயிட்டேன்.
ஆணவக்காரி, பைத்தியம்.
தலைவா, இப்ப பாவுசில வந்து மாத்திட்டா இந்த மகாபாரதம் வச்சாங்கன்னு வச்சுக்க, நீ துச்சாதன் மாரி இருக்குது, இது பாஞ்சாலி மாரி இருக்குது, நீ சேலை உறிஞ்சிங்கிற, நான் கிருஷ்ணர் சேலை விட்டுங்க.
எப்படி இருக்க? நீ கூட்டத்திலேறு சேலை.
சேலையும் வுடமாட்டேன், ஒன்னும் வுடமாட்டேன்.
ஏய், நானாடி வாங்கி துண்ணவன், நானாடி பாடுஸ்க்கு பல்பு தூக்கினவன்.
நான் சொல்லுங்க
ஏய் பைத்தியக்காரி, நய வஞ்சகி, அடி நச்சு பாம்பு, என் ஆணவம் அடி உனக்கு.
மாமா.
மாமாவா? தரங்கட்ட நாயே, தருதலை பிடித்தவனே, ஆணவக்காரி, என் ஆணவம் அடி உனக்கு. பெண்ணாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. கட்டிய கணவனுக்கு துரோகம் நினைத்தவளே,
நல்ல வேலை யார் செத்தாலும் எனக்கு கோட்டை உண்டு.
நீ தான்றா விட்ட, நீ தானே விட்ட.
நான் நடிக்க சொன்னேன், ஆனால் இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று பேராசைப்பட்டு விட்டார்.
இவன் நேச்சர்லாம் பிடிக்க வரான்டா இவன்.
அப்படி அது நல்லா தாங்குது.
இந்த மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் நீ.
வேணாங்க ப்ளீஸ்ங்க, நான் சொல்றது கேளுங்க ப்ளீஸ்.
இருப்பதை இறப்பது.
காலைல கூட போயிடுறேங்க. ஐயோ
அது தேவடியா, அவன் தான் குத்த வரான்.
போங்கடா பசங்களா, போங்கடா என் கொட்டா பின்னாடி.
அது பாவி ஏந்தி கத்திட்டு
ஆ பாப்பா, நீ சொல்லி விட்டு பாப்பா, வாப்பா, ஏந்து வாப்பா. அதான் ஓ
அது தேவடியா, அவன் தான் குத்த வரான். ஒரே வந்துட்டானா வெயிட்டா இங்க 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 காட்டுறியா?
அவன் வேற எங்கனா ஏற விடமா குத்துட்டானா?
அதுக்காக காட்டுறியா? சேத்தான் சேத்தான்.
இதுல ஏற கூட முடியல இவனால.
ஏ என்ன பின்னாடி வதிக்கிறேன்?
அவன் காலத்துக்கு காட்டுறான் பாத்தியா?
என்ன பண்றது, பார்த்த வரைக்கும் லாபம்.
யாரை குத்து?
வாழ்க்கையில ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன்.
மா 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 சொல்கிறது கேளுங்கம்மா. மா ஐயா கண்டக்டர் சார் சொல்கிறது கேளு.
கண்டக்டர் இல்லடா, டைலரு.
இப்போ டெய்லரு கண்டக்டர் கூட
துணி தேப்பாரம். ஐயோ காலையில் விட்டு நானே கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா.
ஆளினால் அழகராஜா. கிணைக்கிறாங்க, பேச போகிறாங்க.
வாழ்க்கையில நம்ம எதுக்காக வாழ்றோமோ இல்லை,
எதற்காக நண்பா ஒழுங்கா பேசுமா.
ஒன்றும் இல்லைங்க.
ஒன்றும் இல்லாததுக்காக நின்னுங்கிற போ உள்ள.
இல்லை நேத்தும் தெரியல, முந்தா நேத்தும் தெரியல.
தெரிலன்னா ஏமா இசுங்கிறீங்க?
பாரா சே என்ன எதில் விட்ட?
அதில் தான்
ஆ விட்டே தெரியல.
இப்போ கண்டக்டர் விசில் அடிக்காத கூட போகிறதில்ல.
சிரிப்பு பாருங்கடி இவங்களுக்கெல்லாம். பாவமா. ஆனால் வீட்டில் எப்படி தான் வச்சுங்கிறாங்களோ அம்மா. நான்லாம் ரெண்டே நாள் தான் இருப்பேன். இந்த இப்போ இந்த புடி எடுத்துக்கின்னு போன்னு போய்க்கினே இருப்பேன் நான்லாம். நேற்று
அவர் ஜாலியாக இருப்பார், போனால் போட்டணும். ஆ
ஐயோ உன்னை பற்றி தெரியாதா? எத்தனை பேரை பார்க்குற.
அம்மா கத்தி அங்கே வைம்மா, அப்பப்போ தூக்கிற.
இந்த வச்சுட்டு வச்சுட்டு வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போயிரு. என்னென்னா நிஜமாவே சொல்கிறேன், ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன இவளாம் சொல்கிறா, இவ ஒரு தேவடியா ரோல் பண்ணுறா, இவ சொல்கிறது நம்ம கேட்கலாமான்னு நினைப்பாங்க. ஒரு விஷயத்தை அனுபவப்பட்டால் மட்டுமே தெரியும், இல்லைன்னா கண்டிப்பாக தெரியவே தெரியாது. நான் அனுபவப்பட்டேன். இந்த கேவங்குடியால இருந்து என்னென்ன சுகத்தை நான் அவன் வயசானவனோ கேவனோ
அம்மா
ஏதோ ஒரு ஆம்பளை கட்டிக்கணுமா சந்தோஷமா இருந்துட்டு போயிடணும்.
ஆமா.
ஆனா வாழ்க்கையில இந்த மாதிரி ஆமா சொல்லு. அதனால ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க. இவ்வளோ தூரம் நடந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. நடந்ததெல்லாம் நல்லது மட்டும் எடுத்துங்க, கெட்டதெல்லாம் இங்கே விட்டு போயிடுங்க.
அப்புறமேட்டு வந்து எடுத்துக்குங்க.
நல்லா இருக்கிறாருடா. என்ன வேலை செய்றீங்க?
ஓட்டுறாரு,
ஆ நல்லா இருக்கிறாருமா, மிலிட்ரி கராட்டம். ஐயோ ஐயோ. அதனால ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அதில் இந்த மாதிரி சில நிகழ்ச்சிகள் மூலமாக தான் இதெல்லாம் பார்ப்பீங்க, கொள்ளுவீங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
அதில் ஒரு சில கேரக்டர் என்ன மாதிரி இருப்பாங்க, ஒரு சில கேரக்டர் நல்லவங்களும் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அதனால ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோமா, இது நல்லது இல்லை, இது கெட்டது இல்லைன்னு இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதனால நல்லது எடுத்துங்க, கெட்டதெல்லாம் இங்கே விட்டு போயிடுங்க.
என்ன கேரக்டருமா? 24 கேரக்டரா?
அதனால எதுனா தவறான வார்த்தை கூட உபயோகிச்சிருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் வாரேன். டே ஆண்டவா,
மூக்கு விட்டு நோண்டவா ஆண்டவா அவன் போ சொல்லும்.
நான் வரட்டா?
ஆமாம்.
டவரு.
தேவடியா, ஐயோ ஐயோ தேவடியா கால் மேலே போட்டு.
மணிவரி நாட்டில் அனைவரையும் வேரோடு ஒழித்து விட்டேன். முப்படை தளபதி ஆளவந்தானுக்குத்தான் இந்த சிம்மாசனம்.
அப்படி தான் நீ பேசுங்கிறியா?
ஏன்
இதே போல தான் அந்த சாரும் பேசியிருந்தான். இந்த நாடு எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான்.
புரியவில்லையே?
அவளுக்கு ஆப்பு வைக்க நீ வந்த, உனக்கு ஆப்பு வைக்க ரெண்டு பேர் வந்துங்கிறாங்க.
என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கும் கிடையாது.
ஏய், ஏற்கனவே சிறைச்சாலையில் காப்பாத்திட்டான் அந்த பாடுறா போட்டாளுங்க.
என்னை நம்பாதே உன்னை ஏமாற்றோனை காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே
வேண்டாம்.
சொல்லாத.
படுவாய் பயலே. படுவாய் பயலே.
எங்க எழுந்துடுறா எழுந்துடுறா.
என்னை தொட்டு மவனை நீ கெட்ட சர்வ ஜாக்கிரதை வேண்டாம்.
யார்? நானு. உன்னை அடிக்கிறதுக்குன்னா ஒருத்தர் வந்துருக்குறாங்க.
யாரு?
அங்க பாரு யாருன்னு.
என் அக்கா மகள் மணிமேகலை பெற்றெடுத்த பொச்சிலையே இந்த தாய் மாமனை பார்க்க ஒட்டொட்டமாக வந்திருக்கிறாய்.
உன் மேல இருக்கிற ஆசையில
மலை ஏறினாலும் தாய் மாமன் உதவி வேண்டும் என்று ஓடி வந்திருக்கிறாய்.
ஆமா ஆமா,
பார்த்தாயா?
தாய் மாமன்லாம் மலை ஏற முடியாது. தாய் மாமனை தான் மலை ஏறணும். எத்தனை பேர் காமிக்கிறீங்க என்ன?
மழை பெய்தால் பூமிக்கு சந்தோஷம், சூரியன் உதைத்தால் சந்திரனுக்கு சந்தோஷம், உணவை கண்டால் பசிக்கு சந்தோஷம், இந்த ஆளவந்தானுக்கு I love you சொன்னால் சந்தோஷம். வா கண்ணே வா.
அன்னைக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
நானா
எச்சில் பட்ட கனி.
உன்னிடத்தில் யாரோ தவறாக சொல்லியிருக்கிறார்கள். இதயத்தில் நீ இருந்தால் உன்னை மறந்திருப்பேன். இதயமே நீயாக இருந்தால் எப்படி நீ மறக்க முடியும்?
ஏண்டா நானா லூசாரா நானு?
வா கண்ணே வா வா.
எதுக்கு?
இந்த தாய் மாமன் கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்தது.
அட பாவி, நான் ஏற்கனவே லவ் பண்றேன்டா பாவி. நானு
போடு
காதலா?
முடிவில் இருக்கேன்.
போடு.
ஆமா.
காதலா?
ஏன் என்ன?
யாரு?
அதோ
அடி பாவி, இவனை நம்பி போவாதே.
ஏன்னா
ஓடாகி இப்போதுதான் கொஞ்சம் தேத்தி வைத்திருக்கிறேன். நம்பாதே, மேசாலை நம்பாதே, நம்பாதடி.
வேற ஒருத்தரா
ஏய் வேல்விழி, உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி திரும்ப இருக்கிறது.
நம்மளால எப்படி
ஆனந்தம் வந்தது. ஆனந்தம் வந்தது.
ஆனந்தி உன்னாலே வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
ஆனந்தம்
கண்ணே உன் கண்ணம் வந்து காதல் கதை சொல்வதற்கு கண்ணின் அழகே புரியவில்லையே புதிய மலரே ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
ஐயோ அட பாய் போய்க்கிற ஆக்கிக்கிறேன். ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, போட்டி வாங்கிக்கார பாவியே. ஐயோ மாமா புரிகிறாயா?
டேய்
தாய்மாமன் மீது அவ்வளவு ஆசையா? கண்ணே,
ஆமா, போடு போடு.
பார்த்தாயா வெக்கத்தை?
ஆமா, உன்னை பார்த்தோன்னே வெக்கம் வெக்கம் தானா வரும்.
படுவாய் பயலே. வேண்டாம், பிடிவாத கொடுத்து விட்டுவிடு. நான் பொல்லாதவன்.
ஓஹோ, நீ பொல்லாதனா இருந்தா
என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கும் தகுதி கிடையாது.
யாருக்கு தைரியம் கிடையாது. ஓ சரிடா.
என்னை தவறு.
என்ன
இந்த தாய் மாமனை மறக்காமல் என்னை ஏற்றுக்கொள்.
ஏன்
நான் செய்ததெல்லாம் தவறுதான். எதற்காக பதவி பதவி என்று பதவி வெறியில் பதவிக்காக இப்பேற்பட்ட வார்த்தையை செய்துவிட்டேன். என்னை மறந்துவிடு. அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் உன் வயிற்றில் நான் கருவாக பிறக்கிறேன்.
இருந்தா
குழந்தையா
நீ தான் என் கருவில் தானே, உன்னை கருவில திருட்டு பையா. உன்னை மாதிரி புலெல்லாம் இருக்கக்கூடாது நாட்டுக்கு.
உன் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஏன்
இந்த குலதெய்வத்தை வணங்காத காரணத்தினால் இப்பேற்பட்ட நிலைமைக்கு ஆளாக்கிட்டோம். என்னை மன்னித்துவிடு. வாய்மையே வெல்லும். அதர்மம் வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. வாய்மையே வெல்லும்.
வேல்விழி, கொடியவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார்கள்.
என்னங்க? ஆமாங்க,
நாம் இருவரும் அந்த சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று வணங்கி வருவோம்.
புறப்படுவாங்க, போகலாம்.
ஓடிவா.
நீலகண்ட மகாதேவன் விமலநாதனாக வந்தேன்.
நீலகண்ட மகாதேவன் நிமலராமந்த கன்னியாசம்,
நீலகண்ட மகாதேவன் விமலநாதனாக வந்தேன்.
நிமலராமந்த கன்னியாசம்,
எங்கும் தவமது ஓங்க எழுமுழு பவனங்கள் நீங்க, எங்கும் தவமது ஓங்க எழுமுழு பவனங்கள் நீங்க. நீலகண்ட மகாதேவன்
நீலகண்ட மகாதேவன் கன்னியாசம்
காலம் வழங்கிட கடமையை மூடித்தேன். காலம் வழங்கிட கடமையை முடித்தேன். ககனம் ஈரழில் தர்மங்கள் நிலைத்தேன்.
தேவன்.
சீலமுடன் திவ்ய சிறப்பினை விதைத்தேன். சீலமுடன் திவ்ய சிறப்பினை விதைத்தேன். எங்கும் தவமது ஓங்க எழுமுழு பவனங்கள் நீங்க, எங்கும் தவமது ஓங்க எழுமுழு பவனங்கள் நீங்க. நீலகண்ட மகாதேவன். மும்மூர்த்திகளிலே நானும் ஒருவன். காத்தல், அழுத்தல், படைத்தல். இந்த கைலங்கிரியிலே கிண்ணர், கிம்புருடர், சித்த வித்தியானந்தர் அனைவரும் புடைசூழ பாமர மக்கள் அனைவருக்கும் ஈயர்மி 84 ஜீவராசிக்கும் படியலும் கர்த்தனாக வாழ்ந்து வருகிறேன். பார்வதி சந்திக்க வேண்டும். என்னுடைய மனைவி பார்வதி பார்க்க வேண்டும். பார்வதி
சுவாமி, உங்கள் சக்தியை மனமாற வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க வாழ்க வாழ்க.
அப்படியா? அப்படியே ஆகட்டும்.
பார்வதி என்னை பார்ப்பதற்காக ஓடி வந்தாய்.
ஆமாம்,
தீவாரத்தினோடு வந்து விட்டாய். மனதை கெட்டு விட்டது.
அப்படியா?
ஆமாம், சரி ஆகட்டும், பார்த்துக்கொள்.
அப்படியே ஆகட்டும்.
இறைவா இறைவா ஆண்டவா
நமசிவாய வாழ்க வாழ்க நாதத்தால் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத தாழ் வாழ்க, வழியாண்ட குரு முனிவன் தாழ் வாழ்க,
அண்ணா.
எத்தனை வரும்னாக்கா நான் பேர் பாட்டு பார்த்துருக்கோம்.
ஆகவும் ஆகி நின்ற அன்னை பார்த்தால் வாழ்க.
தேடி
ஓம் சிவாய நம, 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 ஓம் சிவாய நம.
ஆண்டவா இறைவா, எங்கள் இருவருக்கு காட்சி தர வேண்டும் ஆண்டவா. எங்களைப் போல் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் இறைவா, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
பக்தர்களே, உங்கள் இருவருக்கும் காட்சி கொடுக்கின்றேன். இந்த நாட்டு மக்கள், இந்த கிராமத்து மக்கள் அனைவருக்கும் காட்சி கொடுக்கின்றோம்.
ஆகட்டும் இறைவா.